இங்கே சுந்தரனால் பாடலை தமிழ் தாய் வாழ்த்தாக பாடுவீர்கள் நான் இலங்கைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் போனே நாற்பது ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன் ஆனால் தமிழ் மீது உள்ள ஆயா காதலினால் அங்கேயும் நாம் ஒரு தமிழ் தாய் வாழ்த்து படைத்திருக்கிறோம் அதை உங்களுக்கும் நான் திரும்புகிறேன் சீருடை செந்தவுள் மகள் வாழி சீருடை செந்தவுள் மகள் சிந்தையில் நிறைந்தே அகழ்வாயி ஏருடை நிலமும் வளமும் தாருடை அரசும் இல்லாமல் மலையும் தமிழரை இணைத்து உயருடை செல்வியாய் அவள் வாழி என்று தமிழ் வாழ்த்தை நாங்கள் அமைந்திருக்கோம் லண்டனிலே நாங்கள் இயங்கி இருக்கின்ற இந்த தமிழ்தாய் வாழ்த்து இந்த மன்றத்துக்கு மிகவும் பொருத்தமானது மிகவும் பொருத்தமான அதாவது நான் கட்சி அந்த தமிழ்தாய் வாழ்க்கை அமைத்திருந்தாலும் பாரலாம் அலைகின்ற பாரலாம் பறந்து வாழ்ந்து வருகின்ற தமிழரை இணைத்து வாழ்கின்ற விளைகின்ற ஒரு அமைப்பாக மந்திரமாக நான் கருதுகிறேன் எனக்கு பேசிய பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்கள் எல்லா இடத்திலும் மாநாடுகள் இந்த மந்திரத்தினுடைய மாநாடுகள் நடந்து முடிந்துள்ளன இலங்கையிலே நடக்க வேண்டும் என்று அடிகளால் விரும்பி வந்து நிறைவேறவில்லை அரசர் அவர்கள் நான் இந்த ஆண்டு அவருடைய இடத்துக்கு போயின் போது இலங்கனில் நிகழ வேண்டும் நான் அதற்கு ஆமன்று சொல்லி தரையசைத்திருக்கிறேன் சொன்னால் ஓமன்று சொல்லி தரையசைத்திருக்கிறேன் நான் அங்கே செய்கின்ற தமிழ் பண்ணி இப்போ அவர்கள் சொன்னது போல நம்முடைய தமிழ் சிறார்களுக்கு தமிழ் கற்பிப்பதற்கு ஆங்கில வழியாக நூல் எழுதி கொண்டிருக்கிறது தமிழ் ட்ரூ இங்கிலீஷ் என்பது ஒன்று தமிழ் என்பது இன்னொன்று தமிழ் இன்னொன்னு என்பதும் அதை இன்னொரு அடையச் செய்திருக்கு அதே தமிழ்நாட்டில் இன்றைய நிலையே கொண்டு நான் நினைக்கிறேன் அப்போ என்னுடைய மாமனார் திட்டுவா மேலனார் அவர்கள் ஒரு சிறந்த பேச்சாளர் நுண்ணான் மொழிய குலம் வந்த ஒருவர் அவருடைய பேரிலே இலக்கிய வட்டம் என்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தி இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக அதை நடத்தி சங்க தமிழ் கற்பித்து வருகிறது நான் இதுவரையிலே இருபத்தைந்து நூல்கள் எழுதி இருக்கிறேன் சங்க தமிழ் நூல்கள் திருமங்கலம் பெரிய புராணம் ஆங்கில கவிதைகள் எழுதியிருக்கிறேன் சிலப்பதிகாலத்தை மணிமகு ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன் அலுவலக பேசியவை இப்படி தமிழ் பணி தமிழ்நாட்டிற்கு வெளியிலும் நடைபெறுகிறது என்ற செய்தி உங்களுக்கு தெளிவு エネルギー、今、ワイパイと同じく、何人ぐらいかけて。